வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா விடுகதையோடு விளையாடு, விடுகதை மூலம் சொல்லை கண்டுபிடிங்க பற்றி தான் பார்க்க போகிறோம். சலசலவென சத்தம் போடுவான், சமயத்தில் தாகம் தீர்ப்பான், அவன் யார்? சரியான சொல் அருவி. கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான், அவன் யார்? சரியான சொல் கரும்பு. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன? சரியான சொல் பட்டாசு. மரத்தின் மேலே தொங்குவது மலைப்பாம்பு அல்ல, அது என்ன? சரியான சொல் விழுது. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்க. வாயிலேயே தோன்றி வாயிலேயே முடியும் பூ, அது என்ன? சரியான சொல் சிரிப்பு. காலையில் வந்த விருந்தாளியை மாலையில் காணவில்லை, அது என்ன? சரியான சொல் சூரியன். அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாது, அது என்ன? சரியான சொல் தண்ணீர்.
படுத்து தூங்கினால் கண்முன் வரும், விழித்தால் ஓடும், அது என்ன? சரியான சொல் கனவு. நான் பார்த்தால் அவன் பார்ப்பான், நான் சிரித்தால் அவன் சிரிப்பான், அவன் யார்? சரியான சொல் கண்ணாடி. ஓர் அரண்மனையில் 32 காவலர்கள், அது என்ன? சரியான சொல் பற்கள். உடன் வருவான், உதவிக்கு வரமாட்டான், அவன் யார்? சரியான சொல் நிழல். உணவை எடுப்பான், ஆனால் உண்ணமாட்டான், அவன் யார்? சரியான சொல் அகப்பை. ஓயாமல் இறையும் இயந்திரம் அல்ல, உருண்டோடி வரும் பந்து அல்ல, அது என்ன? சரியான சொல் கடல். இவனும் ஒரு தாள்தான், ஆனால் மதிப்போடு இருப்பான், அவன் யார்? சரியான சொல் ரூபாய். தலைக்குள் கண் வைத்திருப்பவன் இவன் மட்டும்தான், அவன் யார்?
சரியான சொல் நுங்கு. பற்கள் இருக்கும், ஆனால் கடிக்க மாட்டான். அவன் யார்? சரியான சொல் சீப்பு. இளமையில் பச்சை, முதுமையில் சிவப்பு. அவன் யார்? சரியான சொல் மிளகாய். கூடு கட்டத் தெரியாது, ஆனால் குடியிருப்பான். அவன் யார்? சரியான சொல் குயில். முதுகிலே சுமை தூக்கி அசைந்து வரும், அது என்ன? சரியான சொல் நத்தை. உயரத்தின் இருப்பிடம், தாகம் தீர்ப்பதில் தனியிடம். அது என்ன? சரியான சொல் இளநீர். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.